விஜய் மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் தமிழ்நாட்டினுடைய ஒரு அழிவு சக்தியாக உருவெடுத்து கொண்டிருக்கிறத நம்ம கண்கூடா பார்க்குறோம். இந்த உச்சநீதிமன்றத்தை அணுகியதால் வந்து தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பெரிய சீர்கேடை கொண்டு வந்துட்டார்னா, இன்னைக்கு தமிழ்நாடு தான், அதாவது பல பிரச்சனைகள், திராவிட கட்சிகள் நமக்கு சரியான ஆட்சியை கொடுக்கல. விஜய் வந்து பாஜகவு கூட சேர்ந்து பயணிக்கல அப்படின்னு வந்துருச்சுன்னா விஜயை எவ்வளோ வேணாலும் பண்ணுவாங்க, கிட்டத்தட்ட முடிச்சிருவாங்க. அதிமுக முழு முழு இருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர்கள், முதலமைச்சர் அத்தனை பேருமே ஊழல்ல மூழ்கி இருக்கக்கூடிய தன்மை. விஜய் மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் தமிழ்நாட்டினுடைய ஒரு அழிவு சக்தியாக உருவெடுத்து கொண்டிருக்கிறத நம்ம கண்கூடா பார்க்குறோம். உண்மையிலேயே அவர் ஒரு மாற்று சக்தியாக வருவார்னு எதிர்பார்த்த நமக்கெல்லாம் இவ்வளவு ஏமாற்றத்தை இவ்வளவு சீக்கிரம் கொடுப்பார்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கல. கரூரில் ஒரு நாற்பத்தி ஒரு பேர் பலி அவருடைய கூட்டத்தில் அப்படிங்கிறதே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அரசியலுக்கு முன்னாடி வரும்போது எடுத்த உடனேயே என்ன மாதிரி ஒரு பொதுமக்களுக்கு பொதுமக்களுக்காக சேவை செய்ய வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பொதுமக்களுக்கான இப்படி ஒரு கொடுமையை இழைச்சிருக்கிறதே, அதை எப்படி ஆற்றுப்படுத்துறது அப்படிங்கிறது தெரியாமல், இல்லை ஆற்றுப்படுத்துவதற்கான வழிமுறைகளை எதுவுமே மேற்கொள்ளாமல் அவர் உச்சநீதிமன்றத்தை அணுகி, அந்த உச்சநீதிமன்றத்தை அணுகியதால் வந்து தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பெரிய சீர்கேடை கொண்டு வந்துட்டார்னா, இன்னைக்கு தமிழ்நாடு தான், அதாவது பல பிரச்சனைகள், திராவிட கட்சிகள் நமக்கு சரியான ஆட்சியை கொடுக்கல, அவங்க சொன்ன உத்தரவாதம், அதாவது ஒரு பகுத்தறிவு, கல்வி, இதெல்லாம் மிக முன்னேற்றம் முன்னேற்றம் இருந்திருக்கு, ஆனால் நாம் எதிர்பார்த்த அளவு முன்னேற்றம் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அதற்கான ஒரு சீர்திருத்தத்தை எப்படி கொண்டு வருது அப்படிங்கிறதையெல்லாம் யோசிக்கிறதெல்லாம் விட்டுட்டு இப்போ அவர் எப்படி கொண்டு வந்துட்டாருன்னா, மொத்த தமிழ்நாட்டையும் எப்படியாவது வந்து ஒரு ஒன்றிய அரசினுடைய பாஜகவினுடைய கையில் சிக்க வைத்து விட வேண்டும். அதாவது மிக மிக பலமாக வளர்ந்து கொண்டு வரக்கூடிய இந்த பாஜக சக்திக்கு வந்து தமிழ்நாட்டை மட்டும்தான் எப்படி தன்னுடைய கைக்குள்ள எடுத்துக்கிறதுனே தெரியாமல் இருந்துச்சு. இந்த இடத்த வந்து விஜய் வந்து அருமையாக அவங்களுக்கு அதை எடுத்து கொடுத்துட்டார். எப்படி பண்ணிட்டாருன்னா, இவர் இங்கே நீதிமன்றத்தில் அவர் என்னுடைய விசாரணை செய்ய சொன்ன அப்போது அதற்காக உச்ச நீதிமன்றத்தை அணுகும் பொழுது சிபிஐ விசாரணை வாங்கிட்டார். அதற்கப்புறம் உச்ச நீதிமன்ற நீதிபதி அந்த சிபிஐ விசாரணையை கண்காணிப்பது அப்படிங்கிறத ஒரு ஆர்டரையும் வாங்கிட்டார். இப்போ விஜய் வந்து பாஜகவு கூட சேர்ந்து பயணிக்கல அப்படின்னு வந்துருச்சுன்னா விஜயை ஒன்றிய அரசு சிபிஐங்கிற பேரில் கண்டிப்பாக எவ்வளோ வேணாலும் பண்ணுவாங்க, கிட்டத்தட்ட முடிச்சிருவாங்க. ஒன்று அவர் மேலே பல வழக்குகளை போடுவாங்க, இல்லாட்டி அவங்களுடைய அரசியல் பயணத்தை வந்து முழுசாக மு முடிச்சிருவாங்க.
விஜய் இந்த பக்கம் வந்துட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னா அதை வைத்து அதிமுகங்கிற திராவிட கட்சியை பயன்படுத்தி கொள்கிறார்கள். இப்படி பயன்படுத்துறதுக்கு காரணம் அதிமுக முழு முழு இருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர்கள், முதலமைச்சர் அத்தனை பேருமே ஊழல்ல மூழ்கி இருக்கக்கூடிய தன்மை. ஏதோ இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க மாதிரி இவங்களெல்லாம் கைக்குள்ள வச்சுக்கிட்டு திமுக மிக செய்திருக்கக்கூடிய ஊழலெல்லாம் எடுத்து எல்லா மந்திரிகள் மேலேயும் கிட்டத்தட்ட முதலமைச்சர், துணை முதலமைச்சர் எல்லாத்து மேலேயும் வழக்கு போடு போடுவாங்க கண்டிப்பாக. இதை தான் எல்லா மாநிலத்திலையும் பிஜேபி செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்தோம். ஸோ இப்போ விஜயை வந்து அந்த பக்கம் வர வச்சுட்டா இந்த மாதிரியாக திமுகவை அழித்தொழித்து விடலாம். விஜய் ஒருவேளை அந்த பக்கம் போகலை அப்படின்னா விஜயை இந்த மாதிரி ஒழிச்சிடலாம். ஸோ அப்போ விஜய்னால யாருக்குமே ஒரு என்ன சொல்கிறது, யாருக்குமே பிரயோஜனம் இல்லை, ஒரு பலனே இல்லை. விஜய் வந்து தானும் அழித்து கொள்ள போகிறார், தமிழ்நாட்டையும் அழிக்கிறதுக்காக வந்துட்டார். இது நாங்கள் வழக்கறிஞர்கள் அப்படிங்கும்போது நிறைய வழக்கறிஞர்கள் நாங்கள் சேர்ந்து பேசும்போது விஜய் மேலே யாருக்குமே ஒரு பெரிய நம்பிக்கையே இல்லை. ஏன்னா அவர் வந்து மீட்டிங்கில் பயங்கரமாக உளர்றார், யுத்தி வகுத்துக்க தெரியல. ஸோ இப்படி ஒரு மிக மிக பெரிய அழிவு சக்தியாக வந்துட்டு இருக்கிற ஒருத்தரை என்ன பண்ணுறது? இப்போ இளைஞர்களை தன்னுடைய கைக்குள்ளே எடுக்கிறதுக்கு பார்க்குறார். அதுதான் வந்து தமிழக பெண்கள் இயக்கத்திற்கு ஒரு மிக மிக பெரிய கவலையாக இருக்கிறது. நான் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் எங்கு தவிர்க்கப்படுகிறீர்களோ, எங்கு நிராகரிக்கப்படுகிறீர்களோ, எங்கு அவமானப்படுத்தப்படுகிறீர்களோ அங்கு தவிர்க்க முடியாத சக்தியாக உருவாவதே உண்மையான வெற்றி. அதனால நான் வந்து விஜய் எப்படி வந்து இந்த இளைஞர்களை பற்றி கூட அவர் புரிந்து கொள்ள முடியவில்லை என்கிறத ஜல்லிக்கட்டு இளைஞர்களால் தான் நிறுத்தப்பட்டது. அந்த கீழடியில் மிக முக்கிய ஒரு வேலையை செய்திருக்கக்கூடிய நான் இதை பற்றி பேசுவதுங்கிறது நிச்சயமா நான் தான் பேச முடியும். வேற யாருக்கும் இதை பேசுறதுக்கு அவ்வளவு தார்மீக உரிமை இருக்குதா இல்லையான்னு தெரியல. அதாவது நான் பார்க்கறது ஜல்லிக்கட்டு, அதாவது பல என்ன சொல்றது கான்ட்ரவர்சிஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஜல்லிக்கட்டுல வந்து நம்ம விலங்கை கொடுமைப்படுத்துகிறோமா, இல்லை மனுஷர்களுக்கு காயமடையுதா, இதை நடத்தலாமா வேண்டாமா, இது தமிழர்னுடைய பண்பாடா, பல இதில் வந்து தர்க்கங்களை கொண்டு வர்றாங்க. ஆனால் நான் இதில் பார்த்த ஒன்று, என்னுடைய தமிழ் இளைஞர்கள் ஒருத்த வந்து அது எத்தனை சதவீதம் பேராக இருக்கட்டும், ஒரு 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 மாடு அது முன்னாடி போய் நிற்கும், அது கொம்பை சீவிக்கிட்டு வந்து நிற்கக்கூடிய ஒரு பலமான ஒரு காளை, அந்த காளையின் முன் எமது இளைஞன் ஒருத்தன் போய் நிற்கிறதுக்கு நிற்கிறேன் அப்படின்னு சொன்னாலே அவன் எவ்வளோ தைரியமாக, அவன் மனசுல எவ்வளோ தைரியம் இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு தைரியமான இளைஞர்களுக்கு மிக தன்னம்பிக்கையுடைய பள்ளி கல்வியை கொடுத்தா போதும். நீங்க பெரிய கல்லூரி கல்வியெல்லாம் கொடுக்க வேண்டாம், மிக மிக தரமான உலக தரம் வாய்ந்த பள்ளி கல்வியை கொடுத்தீங்கன்னா அவன் எங்கேயோ போயிருப்பான். ஆனா இதையெல்லாம் திராவிட அரசு முற்றிலுமாக சீரழித்து தரமான பள்ளி கல்வியை கொடுக்காம எவ்வளவு கொடுமை பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பேசுங்க யா அப்படின்னு சொல்லி தான் அதுக்காகலாம் தான் விஜய் பேச போறாரு அப்படின்னு நினைச்சா இவர் உயிர்களை பழி வாங்கி தமிழ்நாட்டையே பழி வாங்குற நிலைமைக்கு ஆயிட்டார். அதனால தயவு செஞ்சு இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன், மாற்று அரசியலை உருவாக்க வேண்டும். தமிழக பெண்கள் ஐம்பது சதவீதம் அரசியலில் பெண்கள் என்று மாற்று அரசியலை உருவாக்கத்தான் போராடி கொண்டிருக்கிறது, உங்களோடு தொடர்ந்து உரையாடி கொண்டிருக்கிறது. இந்த எலெக்ஷன் முடியும், அதற்கப்புறம் லோக்கல் எலெக்ஷன், பஞ்சாயத்து எலெக்ஷன் வரும். அன்னைக்கு வந்து இளைஞர்களும் பெண்களும் தயவு செய்து நாம் விழித்து கொள்ள வேண்டும். ஒரு அமைப்பு வேண்டும் நாம் நாம் அனைவரும் ஒருங்கிணைவதற்கு. அது தமிழக பெண்களை இயக்கமாக இருக்க வேண்டும் என்பதை மனதில் கொள்ளுங்கள், சிந்தியுங்கள், செயல்படுங்கள். நன்றி.